வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு பற்றின முக்கியமான ஒரு update வந்திருக்குது. கிட்டத்தட்ட 9 மாதமாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி ரேஷன் கார்டு வராமல் நிறையா பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்குது. அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மெசேஜ் வர ஆரம்பிச்சிருக்குது. அது என்ன மெசேஜுங்கிறத நீங்களே பாருங்கள். தங்களது புதிய மின்னணு குடும்ப அட்டை செயல்படுத்தப்பட்டுள்ளது, பொருட்கள் பெற இந்த கடையை, ரேஷன் கடையை அணுகவும் அப்படின்னு போட்டு மெசேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் என்னென்னா, இப்போ இந்த மெசேஜை வச்சு நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டை வந்து வெப்சைட்டில், TNPDS வெப்சைட்டில் போயிட்டு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் போய் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். ஸ்மார்ட் கார்டு வர்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகுங்கிறது சரியாக தெரியல. ஸ்மார்ட் கார்டு வர வரைக்கும் இந்த பிடிஎஃபை வச்சு நீங்கள் பொருள்கள்லாம் ரேஷன் கடையில் போய் பொருள்கள்லாம் வாங்கிக்கலாம். இருந்தாலும் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ உடனே அப்ளை பண்ணாதீங்க. பழைய கார்டுலேருந்து உங்கள் பேரை ரிமூவ் பண்ணாதீங்க. அந்த PDF file எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். உங்கள் ப்ரௌசரில் போய் TNPDSன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் ஃபஸ்ட்டு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்கள் ஃபோன் நம்பர் அடிங்க. கீழே கேப்சா அடிங்க. கேப்சா அடிச்சுட்டு பதிவு செய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். இந்த OTP இந்த இடத்துல அடிங்க. அடிச்சுட்டு பதிவு செய்யின்னு கொடுத்தீங்கன்னா உள்ளே லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கு கீழே போய் இங்கே எல்லாம் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல மின்னணு அட்டை கோப்பை பதிவிறக்கவும் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்கள் ரேஷன் கார்டோட PDF ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கிக்கலாம்.